ஆடு மாடுகளின் மாநாடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆடு மாடுகளாகிய எங்களுக்காக நடந்து கொண்டிருக்கிற இந்த மாநாட்டிலே ஆடு மாடுகளாகிய எங்களின் உரிமைக்காக மதுரை மண்ணிலே இந்த விராதனூரிலே நடந்து கொண்டிருக்கிற இந்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கிற எங்களுடைய மெய்ப்பர்களாகிய ஆயர்குடி சொந்தங்களே, இந்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கிற மதிப்புமிக்க பெருமக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எத்தனையோ நிகழ்விலே எவ்வளவோ கூட்டங்களிலே மாநாட்டிலே பேசிய நான் இந்த மாநாட்டிலே பேசுவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். தமிழர்கள் நாங்கள் மானுட நேயர்கள் மட்டுமல்ல, அதையும் தாண்டி உயிர்மை நேயர்கள். எங்களுடைய வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியிலே பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடாது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றுதான் பாடினார். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடாது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்றுதான் பாடினார். காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்றுதான் பெரும்பாவலன் பாட்டன் பாரதி பாடினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கும் உயிர் இருக்கிறது என்று வாடி நின்ற வள்ளலார் பெருமக்களின் பெருமகனாரின் வாரிசுகள் நாங்கள். புறப்பொருள் வெண்பாமாலை கடையலில் வள்ளல்களில் ஆகச் சிறந்த வள்ளல்கள் யார் என்று கணக்கிடுகிற போது பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான், இதிலே பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த வள்ளல்கள் என்று மதிப்பிடுகிறார்கள். அதற்கு காரணம், ஒருவன் கேட்டு கொடுப்பது கொடைதான், ஆனால் அது சிறந்த கொடை அல்ல. காரணம், கேட்கும் போது அவன் தன்மானத்தை இழந்து விடுகிறான். கேட்காமலே கொடுப்பது சிறந்த கொடை. ஒருவன் முகம் வாடியிருந்தால் அவன் பசியோடு இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அவனுக்கு உணவளிப்பது ஒரு கொடை. ஆனால் அதையும் விட சிறந்த கொடை இருக்கிறது, அதுதான் கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கிற கொடை. மயில் போர்வை வேண்டும் என்று பேகனிடத்தில் கேட்கவில்லை, ஆனால் கொடுத்தான். பாரி தேரை நிறுத்திவிட்டு செல் என்று முல்லைக்கொடி கேட்கவில்லை, பாரி தேரை நிறுத்திவிட்டு சென்றான். கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுத்ததாலேயே பாரியும் பேகனும் ஆகச் சிறந்த வள்ளல்களாக போற்றப்படுகிறார்கள். அந்த கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு போர்வையையும் தேரையும் கொடையாக கொடுத்த வள்ளலின் வாரிசுகள் இன்று பேசும் திறனற்ற உயிர்களுக்காக, ஆடு மாடுகளுக்காக, அவர்களின் உரிமைக்காக பேசுவதில் பெருமை அடைகிறேன். இங்கே முன்னாடி நிற்கிற ஆடு மாடு என்பது எங்களுடைய செல்வங்கள், எங்களுடைய வாழ்க்கையோடு எங்கள் கலாச்சாரம் பண்பாட்டோடு இணைந்து வாழ்கிற போற்றத்தக்க உயிரினங்கள். என்னரும் தமிழ் பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று சொல்வதெல்லாம் தமிழர்கள் இப்படித்தான் எப்போதும் பழம்பெருமையை பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று நம்மை ஏளனம் பேசுவார்கள், கேலி பேசுவார்கள். மண் தோன்றுவதற்கு முன்பு இவர்கள் தோன்றிவிட்டார்களாம் என்றெல்லாம் கேலி பேசுவார்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை என்றால் கல் தோன்றிவிட்டது, மலை தோன்றிவிட்டது, மண் தோன்றவில்லை, நிலம் தோன்றவில்லை. முதல் திணை குறிஞ்சி திணை, குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த இடமும். அங்கு வாழ்ந்த மக்கள் அதிகமாக, அங்கு குறிஞ்சி பூக்கள் அதிகமாக இருந்ததால் அந்த நிலத்திற்கு பெயர் பின்னாடி வந்த நமது முன்னவர்கள் குறிஞ்சி திணை, குறிஞ்சி நிலம் என்று பகுத்து வகுத்தார்கள். அங்கு வாழ்ந்த மக்கள் குன்றவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பிறகு காலப்போக்கில் இன் உச்சரிப்பு குன்றி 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 குறவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆதி தமிழ்குடி, ஆதி தாய்க்குடி குறவர் குடிதான். அந்த குடியின் தலைவன், அந்த நிலத்தின் இறைவன் தான் நம்முடைய திருமுருக பெருமகனார். அங்கே ஆடு மாடுகளை விலங்குகளை வேட்டையாடி உண்டோம், கிழங்குகளை உண்டோம், பழங்களை உண்டோம். அங்கிருந்து மெதுவாக மெதுவாக நகர்ந்து கீழே இறங்கி வந்தோம். அடர்ந்த காடுகள், காடும் காடு சார்ந்த இடமும் அங்கு வாழத் தொடங்கினோம். அந்த நிலத்திலே முல்லைப்பூக்கள் அதிகமாக இருந்தால், சிறிய சிறிய முல்லைப்பூக்கள் அதிகமாக இருந்ததால் நமது முன்னவர்கள் அந்த நிலத்திற்கு பெயர் அந்த முல்லை திணை, முல்லை நிலம் என்று பெயரிட்டு அழைத்தார்கள். காடுகளிலிருந்து மலையிலிருந்து நகர்ந்து வந்து காடுகளில் வாழத் தொடங்கிய நாம் வேட்டையாடி உண்ட விலங்குகளை ஏன் வளர்த்து உண்ணக்கூடாது என்ற முடிவை எடுக்கிறோம். அப்போது இந்த ஆடுகளை மாடுகளை நாம் வளர்க்க தொடங்குகிறோம். அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிற நமக்கு பெயர் மேய்ப்பர்கள், ஆயர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். இன்று வரை இறைமகன் இயேசுவை மேய்ப்பன் என்றுதான் சொல்லுகிறார்கள். இங்கே கூட ஆயர்கள், பிசப்புகளாம் ஆயர்கள் என்று அழைப்பதை இன்றும் வழக்கமாக இருக்கிறது. அங்கே ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு அங்கேயே நாம் ஒன்று ரெண்டு எண்ணை கண்டுபிடித்து விடுகிறோம். அதற்கு சான்றாக நம்முடைய மறையில் வள்ளுவ பெருமகனார் தன் குரலிலே எழுத்தன்ப ஏன எண்ணன்ப என்று பாடாது, எண்ணன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு என்றுதான் பாடுகிறார். முதலில் என்னை வைத்து பாடுகிறார். எழுத்து தோன்றுவதற்கு முன்பே என் தோன்றிவிடுகிறது, தோன்றிவிட்டது என்று சொல்கிறார். எண்களை கண்டுபிடித்து கொடுத்த இனம் ஆயர்குடி. ஆயர்குடி மக்கள் மேய்ப்பர்கள் நாம். ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு ஒன்று ரெண்டை கண்டுபிடித்த கூட்டம். இரண்டாவது பெரிய தாய்க்குடி ஆயர்கள், மேய்ப்பர்கள். கல் தோன்றிவிட்டது, குறிஞ்சி நிலம், மலை, மலை சார்ந்த இடம். காடு தோன்றிவிட்டது, இரண்டாவது இடம். நிலம் தோன்றவில்லை, மண் தோன்றவில்லை. இந்த காடும் காடு சார்ந்த இடத்திலே முல்லை நிலத்திலே வாழ்ந்த நாம் அந்த குடிகளின் தலைவனை தேர்வு செய்தோம். ஆயர்குல தலைவன், அங்கே ஒரு தலைவனை தேர்வு செய்தோம். அவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தோம். கோல்.
என் அன்பு சொந்தங்களே, கோ என்றால் பசு, கோ மாதா என்று நாம் அழைக்கிறோம். கோ என்றால் வேந்தன், அரசன், கோன் என்று பொருள். இளங்கோவன், இளைய அரசன், இளவரசன் என்று பொருள். இன்றும் நமது பெயர்கள் கோவேந்தன் என்றெல்லாம் வைத்துக் கொள்வோம். இந்த கோ அதிலிருந்து தான் கோ என்றால் பசு, அதிலிருந்து தான் ஆங்கில சொல் கவ் வருகிறது. கவ் என்றாலும் பசுவை தான் குறிக்கிறது. இந்த கோ அந்த குடிகளின் அரசன், அந்த குடிகளின் தலைவன் கோன் என்று அழைக்கப்பட்டான். அவன் கையிலே ஒரு கோல் இருப்பதால் கோன் என்று அழைக்கப்பட்டான். அதனால் நாம் கோனார்கள் என்று ஆனோம். இன்றும் நமது வீர பெரும்பாட்டன் வீரன் அழகுமுத்து கோன் என்று அழைப்பதற்கு காரணம் மன்னன், அரசன் என்ற பொருளுக்கு. கோன் என்றால் அரசன், மன்னன், வேந்தன் என்று பொருள். இரண்டாவது தாய்க்குடி ஆடு மாடுகளை மேய்த்த மேய்ப்பர் குடி, ஆயர் குடி கோன். அந்த குடிதான் மானுட குலத்தின் இரண்டாவது பெரிய தாய்க்குடி. அங்கிருந்து கீழே இறங்கினோம். கீழே இறங்கி வந்து நிலமும் நிலம் சார்ந்த வயலும் வயல் சார்ந்த இடமும் அங்கே வந்தோம். அங்கே மருத மரங்கள் அதிகமாக இருந்ததால் அந்த நிலத்திற்கு பெயர் மருத நிலம் என்று வந்தது. அங்கேதான் ஏன் நமக்கான உணவுப் பொருளை நாமளே விளை வைத்து உண்ணக்கூடாது என்ற முடிவெடுத்தோம். அங்கே ஆறை கண்டோம், நதியை கண்டோம், அங்கே நிலைத்து வாழலாம் என்ற முடிவெடுத்தோம். நகர்ந்து நகர்ந்து வந்த நாம் அந்த இடத்திலே தான் வேளாண்மை செய்ய தொடங்கினோம். வேளாண்மைக்காக நாம் இந்த மாடுகளை உழவுக்கு பயன்படுத்துறதுக்கு வயக்கினோம். திமிரி நிமிர்ந்து இருக்கிற திமிலோடு ஆற தழுவி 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 காட்டு விலங்கான அவனை வீட்டு விலங்காக வயக்கினோம், மாற்றினோம். அவன் திமிரோடு ஆற தழுவி அன்பு கொண்டு தழுவி தழுவி அவனை நம்மோடு தன்வயப்படுத்தினோம். அதுதான் ஏறு தழுவுதல் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இந்த ஜல்லிக்கட்டு என்பது பின்னாடி வந்த நாயக்க மன்னர்கள் அவர்கள் இந்த மாட்டு காளையின் கொம்பிலே சல்லி காசுகளை கட்டி விட்டதால் அது சல்லியை கட்டினதால் சல்லிக்கட்டு என்று ஆகிவிட்டது. ஏறு தழுவுதல் தான் நம்முடைய விளையாட்டு. தங்க இலக்கியத்திலே இன்று வரை பாக்கல் இருக்கு. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் அன்றிலிருந்து நம்மோடு ஒரு உறவினனாக, உடன் பிறந்தவனாக நம்மோடு இணைந்து இந்த ஆடுகளும் மாடுகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் என்று இருக்கிறது. காளையை அடக்குவதற்கு அஞ்சுவானையானால் அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறப்பிலும் மனம் செய்ய ஆய மகள் அஞ்சுவாள். அவன் கோழை என்று கருதப்படுகிறான். கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் என்று சங்க இலக்கியத்திலே இருக்கிறது, பாட்டு இருக்கிறது. அப்ப இருந்து நாம் இந்த ஏறுதழுவி வருகிறோம். அந்த காளையை பழக்கி வயக்கி உழவுக்கு பயன்படுத்தினோம். அன்றிலிருந்து நம் குடும்ப உறுப்பினராக, உடன் பிறந்த ஒருவனாக நம்மோடு இருப்பது இந்த மாடுகள்.
அப்ப மூன்றாவது நிலம்தான் மண். கல் தோன்றிவிட்டது, மண் தோன்றவில்லை. மூன்றாவது நிலமான குறிஞ்சி மருத நிலம் தோன்றுவதற்கு முன்பே அந்த கல் தோன்றிய குறிஞ்சி நிலத்திலே வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று அந்த பா நமக்கு உணர்த்துகிறது.